வணக்கம். Spot2travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா, கமல் சார் நடித்த குணா திரைப்படம் எடுத்த இடத்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
கண்மணி அன்போடு காதலன் நான்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளியான ஒரு சூப்பர் டூப்பர் திரைப்படம் தாங்க அந்த திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியாகி இன்றோடு சரியாக முப்பத்தி மூணு வருடங்கள். முப்பத்தி மூணு வருடங்களுக்கு பிறகு இந்த திரைப்படம் எடுத்த இடம் இன்றைக்கி எப்படி இருக்கும், இந்த திரைப்படத்தினுடைய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம்.
பார்த்த விழி பார்த்தபடி பூத்து.
திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொடைக்கானல் என்ற மலை பிரதேசங்க. இது மிகப்பெரிய சுற்றுலாத்தலம், மலைகளுடைய இளவரசி என்று சொல்லுவாங்க. இந்த கொடைக்கானல் மையப்பகுதியிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் போனோம்னா ஒரு குகை வருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா டேவிட்ஸ் கிச்சன் என்ற பேர் வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த திரைப்படத்தை இங்கே எடுத்த பிறகு இதுக்குடைய பேரே குணா குகை என்று மாறிவிட்டது.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல.
இந்த குணா குகை மிகவும் ஆழமும் ஆபத்தும் நிறைந்த இடங்க. திரைப்படம் எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எப்பயுமே முழுக்க முழுக்க அவங்களுக்கு தனியான சேஃப்டிலாம் அமைச்சிருப்பாங்க. அந்த ஃபுல் சேஃப்டியோடு தான் அவங்க உள்ளே போய் இந்த திரைப்படத்தை எடுப்பாங்க. ஆனால் சுற்றுலா பயணிகள் அங்கே உள்ளே போகும்பொழுது எந்த விதமான சேஃப்டி இல்லாமல் நான் இங்கே போய் நின்று பார்க்குறேன், அங்கே போய் நின்று பார்க்குறேன் அப்படின்ற மோகத்தில் போய் பல உயிர்கள் இதில் பலியானதால் தற்பொழுது இது உள்ளே செல்வதற்கு வனத்துறையோடைய அனுமதி கிடையாதுங்க. நீங்கள் பத்து ரூபா டிக்கெட் வாங்கிட்டு போனாலும் அந்த கம்பி வேலியில் நின்று தான் பார்க்கலாம் அந்த இடத்த. அது மட்டும்தான் உங்களுக்கு அனுமதிங்க.
அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியும்.
இந்த திரைப்படத்தினுடைய கடைசி நாற்பத்தைந்து நிமிட காட்சிகளை முழுக்க முழுக்க இந்த இடத்துல தாங்க அந்த பதிவு பண்ணியிருப்பாங்க.
இங்க மலை தான் ஆபத்து, மனுஷங்க ஆபத்து கிடையாது.
முதல் கட்டமாக இந்த இடத்துல கமல்ஹாசன் வரும்போது பார்த்தீங்கன்னா குயிலே ஒரு குருவியை கொண்டுட்டாங்கன்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
குயிலே, கீழே ஒரு குருவிய கொன்னுட்டாங்க குயிலே.
மிகவும் ஆபத்தான அந்த குகைக்குள்ளே போயிட்டு மிகவும் சேஃப்டியோடு அந்த திரைப்படத்தில் ஒரு சூப்பர் ஹிட் பாடல் எடுத்திருப்பாங்க.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடி.
ஆபத்தான அந்த குகைக்கிட்ட யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்பி வேலிகள் அமைச்சிருக்காங்க.
காயமெங்கும் தன்னாலே மாறி போன மாயம் என்ன?
இந்த குகை எவ்வளோ ஆபத்தாக நிறைந்த குகை என்பது சாட்சியாக பார்த்தீங்கன்னா நம்ம கமலஹாசன் சார் சொல்ல பாருங்க வசனம். அப்போ பாருங்கள் அந்த பள்ளத்தாக்கு எவ்வளோ ஆழமாக தெரியுது பாருங்கள்.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல.
மற்றொரு காட்சியில் கமலஹாசன் சார் எவ்வளோ சேஃப்டியாக நின்று பேசுகிறாருன்னு தான் நீங்களே பாருங்கள்.
அதையும் தாண்டி புனிதமான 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 புனிதமான.
ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பு நான் இந்த குணா குகை பார்க்க போயிருந்தேங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நுழைவு பகுதி வரைக்கும் பொதுமக்களுக்கு அனுமதி கொடுத்தாங்க. நம்ம சேஃப்டியாக போயிட்டு அந்த நுழைவு பகுதியை பார்த்துட்டு வர மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ அந்த அனுமதி கூட கிடையாதுங்க.
போதும் என் மேனி தாங்கிக் உந்தன் மேனி தாங்கா.
நுழைவு பகுதி வரைக்கும் கொடுத்த அனுமதியை மீறி சில பேர் உள்ளே போய் பார்த்ததோடைய விளைவு தாங்க இன்றைக்கி முற்றிலுமாக அதை பார்க்க முடியாத அளவுக்கு கம்பி வேலி போட்டு நம்ம எங்கேயோ நின்று இதுக்குள்ளே தான் இருக்குது என்ற மாதிரி கெஸ் பண்ணுற நிலைமைக்கு நம்ம ஆகிட்டோம்.
லா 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 லா.
இந்த குகைக்குள்ளே நிறைய காட்சிகள் பதிவு செஞ்சுருக்காங்க. நமக்கு அங்கே அனுமதி இல்லாததுனால அந்த காட்சிகளை நம்ம ஒப்பிட முடியலைங்க. இந்த குகைக்கு வெளியே எடுத்த காட்சிகள் இருக்குங்க.
போலீஸ்காரன் சுட்டுட்டியே,
அதுவா வெடிச்சிருச்சு.
அதுவும் வெடிச்சுட்டா. ஐயோ,
இந்த திரைப்படம் எடுப்பதற்கு முன்பாக இங்கே பொதுமக்களுடைய நடமாட்டம் மிகவும் குறைவாக இருந்தது. ஏன்னா இதுக்கு வந்து தமிழில் வந்து சாத்தானின் சமையல் அறைன்னு ஒரு பேர் வரதுனால எல்லாம் பயந்துக்கிட்டு நிறைய பேர் போகாமல் இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள் இருந்தது இந்த இடத்துல.
உயிரோட இருக்கா? உசுறு இருக்கு. பயங்கரமான கொகை சார்.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த வேர்கள் பாருங்கள், தெரியுது பார்த்தீங்களா, வித்தியாசமாக தெரியுது பாருங்கள் வேர்கள். இந்த வேர் மேலே ஏறி நம்ம ரேகா மேடம் போகிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
ஏய், யாரது? காரியத்தை கத்தாடா. இன்ஸ்பெக்டர்
ரேகா மேடம் ஏறி போகிற இடம் பார்த்தீங்கன்னா பல மாற்றங்களை கண்டிருக்கு இன்றைக்கி. ஏன்னா அதான் சொன்னா இல்லையா, அதுக்கு முன்னாடி மனிதர்கள் போக மாட்டாங்க, அப்புறம் அடர்ந்த காடாக இருந்திருக்கு. இப்போ மனிதர்கள் அதிகமாக போக ஆரம்பிச்சதால அந்த மரங்கள்லாம் அழிஞ்சு போய் பெரிய மண் பாதை தெரியுறதுனால உங்களுக்கு வித்தியாசமாக தெரியுதுங்க.
மிஸ்ஸஸ் குணா.
போலீஸ்காரர் ஒரு துப்பாக்கி எடுத்து குறிப்பாகிற மாதிரி ஒரு காட்சியும் அந்த வேறு தாங்க எடுத்திருப்பாங்க. ரேகா மேடம் இந்த வேறு மேலே இறங்கி வர மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
என்னங்க இதாங்க துப்பாக்கி அங்க.
வில்லனால சுடப்பட்டு கதாநாயகி மேடம் இறந்துற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. அப்போ கமலஹாசன் சார் கட்டி பிடிச்சி உருக்கமாக அழுற மாதிரி ஒரு காட்சியும் இந்த வனப்பகுதியில் தான் எடுத்திருப்பாங்க.
இல்ல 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 இல்ல, இது போய்
இறந்த கதாநாயகி மேடம் தோளில் தூக்கி போட்டு கமலஹாசன் சார் மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல என்ற சொல்லக்கூடிய ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு வசனத்தையும் இதே கொடைக்கானல் தான் எடுத்திருப்பாங்க.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல.
மலையிலிருந்து கீழே குதிச்சு கமலஹாசன் சாரும் சேர்ந்து இறந்து போகிற மாதிரி ஒரு காட்சியோடு அந்த படத்தை முடிச்சிருப்பாங்க. இது வனப்பகுதியில் இருந்தாலும் பல மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டதுங்க. அதனால் நம்மளால் அதிகமாக ஒப்பிட்டு காட்சிகளை காட்ட முடியல. இருந்தாலும் இந்த சூப்பர் ஹிட் திரைப்படத்தை நம்ம போடலைன்னா நம்ம ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ போடுறதுக்கே அர்த்தம் இல்லைன்ற மாதிரி இருக்கும். அதற்காக தான் அந்த காட்சிகளை போட்டேன்.
அப்பன் என்றும் அம்மை என்றும் ஆணும் பெண்ணும் கொட்டி வச்ச குப்பையாக.
மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காமல் நம்ம spot two travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
பெரிய பள்ளம்.